ஹாய் ஹலோ வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இந்த இருபது சதவீதம் பத்து பத்து சதவீதம் மற்றும் ஐந்து சதவீதம் என்ற தொடர் தள்ளுபடிக்கு சமமான ஒற்றை தள்ளுபடியை காண்க. ஓகேங்களா? இப்போ இந்த சம் எப்படி போடணுன்னா, ஒரு நூறுரூவா இருக்குன்னு வச்சுக்க, அந்த நூறுரூவா எவ்வளோ வேணாலும் இருக்கட்டும், ஆனால் பர்சன்டேஜ் தான் நமக்கு கேட்டிருக்காங்க. நூறுரூவாயாக இருக்கும், பத்தாயிரம் இருக்கட்டும், ஒரு லட்சமாக கூட இருக்கட்டும், இல்லை நடுவில் எழுநூற்றி இருபத்தி ஆறாக இருக்கட்டும், பர்சன்டேஜ்ன்னும் போது அதை நூறு சதவீதமாக கன்வெர்ட் பண்ணிக்கிறது தான் நமக்கு ஈஸியானது. இப்போ ஒரு நூறுரூவா இருக்குது, அதில் வந்து இருபது சதவீதம் தள்ளுபடி தராங்க அப்படின்னா நூறு டிவைட் பை நூறுன்னு போடுறோம். ஒரு நூறுன்றது ஒரு அமௌண்ட்டு, அதை ஒரு சதவீதம் எவ்வளோன்னு கண்டுபிடிக்கிறதுக்கு நூறு டிவைட் பை நூறு. இப்போ நூறில் டிவைட் பை நூறு, நூறில் ஒரு சதவீதம் எவ்வளோன்னா ஒரு ரூபா தான். ஓகேங்களா? நூறில் ஒரு சதவீதம் ஒரு ரூபா, அந்த ஒரு ரூபாய் இங்கே போட்டேன். இன்ட்டு இருபது சதவீதம் எவ்வளோன்னா, இருபது சதவீதம்னா ஒன்று இன்ட்டு ஒரு சதவீதம் கண்டுபிடிச்சிட்டுனா அப்போ ரெண்டு சதவீதம் ரெண்டு ரூபா, மூணு சதவீதம் மூணு ரூபா, நாலு சதவீதம் நாலு ரூபா. அப்போ இருபது சதவீதம்னா ஒன்று இன்ட்டு இருபது, அதான் ஒன்று ஒன்றா கூட்டிங்கன்னா இருபது சதவீதம் வந்து அப்போ இருபது ரூபா. அப்போ நூறுலேருந்து இருபது கழிச்சிங்க அப்படின்னா எண்பது ரூபா. சரி, ஆமாம், இப்போ நூறுலேருந்து இருபது கழிச்சிங்கன்னா எண்பது ரூபா நமக்கு கிடச்சிரும். ஓகேங்களா? அடுத்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அடுத்து அந்த எண்பது ரூபாலேருந்து பஸ் பத்து பர்சன்டேஜ் கிடைக்க சொல்லி சொல்லியிருக்காங்க. அப்போ எண்பது டிவைட் பை நூறு. ஓகேங்களா? எண்பது டிவைட் பை நூறில் ஒரு பர்சன்டேஜ் கண்டுபிடிக்கணும். இப்போ இப்போ எண்பது ரூபா இருக்குது, அது டிவைட் பை நூறுனா ஒரு பர்சன்டேஜ் வந்து பாயிண்ட் எயிட் பாயிண்ட் எயிட்டு தான் ஒரு பர்சன்டேஜ். ஓகேங்களா? பாயிண்ட் எயிட்டு தான் ஒரு பர்சன்டேஜ். அப்போ எத்தனை பர்சன்டேஜ்? பத்து பர்சன்டேஜ் கண்டுபிடிக்கணும். அப்போ பத்து இன்ட்டு பாயிண்ட் எயிட் எவ்வளோ? ஒரு பாயிண்ட் எயிட்டு ஒரு பர்சன்டேஜ், ரெண்டு பாயிண்ட் எயிட்னா பாயிண்ட் பதினாறு பர்சன்டேஜ், இன்னொரு பாயிண்ட் எயிட்னா அப்படியே ஒன்று ஒன்றா ஆட் ஆகிட்டே வருங்கள. அதுமாதிரி பத்து இன்ட்டு பாயிண்ட் எயிட்டு ஜீரோ ஒன்றான வரும்போது எட்டாக மாறிடும். ஓகேங்களா? நீங்கள் ஒன்று ஒன்றா ஆட் பண்ணாலுமே உங்களுக்கே தெரியும். ஒரு பர்சன்டேஜ் பாயிண்ட் எயிட்னா ரெண்டு பர்சன்டேஜ் பாயிண்ட்டு பதினாறு, மூணு பர்சன்டேஜ் பாயிண்ட் இருபத்தி நாலு, அப்படி ஒன்று ஒன்றா வரும்போது எட்டு வந்துடும். ஓகேங்களா? இப்போ பத்து இன்ட்டு பாயிண்ட் எயிட்டு எட்டு இங்கே வந்துடும். இப்போ எண்பதுலேருந்து வந்து மைனஸ் எயிட்டை பண்ணுறோம் அப்படின்னா எழுபத்தி ரெண்டு. ஃபஸ்ட்டு எவ்வளோ டிஸ்கவுண்ட்? எழுபது பண்ணோம், இருபது பர்சன்டேஜ் இருபது ரூபா. அப்போ இருபது ரூபா இங்கே போட்டோம். அடுத்தது பத்து பர்சன்டேஜ் எவ்வளோ கிடச்சிருக்கு நமக்கு? எட்டு ரூபா கிடச்சிருக்கு. இப்போ எட்டு அங்கே தனியாக போட்டுக்கிட்டேன். அவங்க டிஸ்கவுண்ட் தான் கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க, எவ்வளோ எவ்வளோ டிஸ்கவுண்ட் பண்ணின்னு கண்டுபிடிக்க சொல்ல, நம்ம அதை வச்சு கண்டுபிடிச்சிட்டே வரோம். புரியுதுங்களா? அவங்க எத்தனை பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட் கொடுத்துருக்கீங்க மொத்தமாக அப்படின்னு தான் கேட்டிருக்காங்களே தவிர, அதாவது என்ற தொடர் தள்ளுபடிக்கு சமமான ஒற்றை தள்ளுபடி எல்லாத்தையும் சேர்த்து மொத்தமாக ஒரு ஒரு தள்ளுபடி எவ்வளோ அப்படின்னு கேட்குறாங்க. புரியுதுங்களா? ஃபஸ்ட்டு இருபது ரூபா இரு இருபது பர்சன்டேஜ் பண்ணிடுறீங்க, அடுத்து பத்து பர்சன்டேஜ் பண்ணுறீங்க, அப்புறம் அஞ்சு பர்சன்டேஜ் பண்ணுறீங்க. இது எல்லா தள்ளுபடியும் சேர்த்து ஒரே தள்ளுபடியாக சொல்லுங்கள் அப்படின்றாங்க. இப்போ நம்ம இதில் இருபது பர்சன்டேஜ் தள்ளுபடி பண்ணும்போது நமக்கு இருபது ரூபா கிடச்சிதா? ஓகேங்களா? இப்போ இந்த எட்டு பர்சன்டேஜ் பண்ணும்போது நமக்கு எவ்வளோ கிடச்சிது? எட்டு ரூபா கிடச்சிருக்கு. சாரி, பத்து பர்சன்டேஜ் பண்ணும்போது நமக்கு எட்டு ரூபா கிடச்சிருக்கு. அப்போ இந்த எட்டு அங்கே தனியாக எழுதிக்கிட்டேன். இப்போ எழுபத்தி ரெண்டில் ஒரு பர்சன்டேஜ் கண்டுபிடிக்கணும். பார்த்தீங்கன்னா பாயிண்ட் செவன் டூ. அப்போ பாயிண்ட் செவன் டூ இன்ட்டு அஞ்சு, அஞ்சு பர்சன்டேஜ் நம்ம கண்டுபிடிக்கணும்னா ஒரு பர்சன்டேஜ் பாயிண்ட் செவன் டூனா அப்போ ரெண்டு பர்சன்டேஜ் கூட்டணும். Point seven two point seven two point seven two அஞ்சு வாட்டி போட்டி கூட்டிங்கன்னா த்ரீ பாயிண்ட் சிக்ஸ் வரும். ஓகேங்களா? த்ரீ பாயிண்ட் சிக்ஸ் பர்சன்டேஜ். அப்போ அந்த த்ரீ பாயிண்ட் சிக்ஸ் இங்கே போட்டுக்கிட்டேன். ஃபஸ்ட்டு வாட்டி நமக்கு கிடைக்கும்போது இருபது இருபது ரூபா கிடச்சிது, அடுத்தது எட்டு ரூபா கிடச்சிது, அடுத்தது மூணு புள்ளி ஆறு ரூபா கிடச்சிது. ஓகேங்களா? இப்போ எழுபத்தி ரெண்டு மூணு புள்ளி போச்சுன்னா அறுபத்தெட்டு புள்ளி நாலு. இந்த அறுபத்தெட்டு புள்ளி நாலு என்னென்னா அறுபத்தெட்டு புள்ளி நாலு ரூபாய்க்கு தான் நான் கொடுத்துருக்கேன். அப்போ மிச்சம் முப்பது, அந்த இருபது ரூபா ஃபஸ்ட்டு கிடச்சதுங்களா? அந்த இருபது, அந்த எட்டு, மூணு புள்ளி ஆறு கூட்டிங்கன்னா முப்பத்தொன்று புள்ளி ஆறு பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட் பண்ணியிருக்கேன். இதில் ஒரு டிஸ்கவுண்ட் கிடச்சதுங்களா? இதில் ஒரு டிஸ்கவுண்ட் கிடச்சதுங்களா? இதில் ஒரு டிஸ்கவுண்ட் கிடச்சதுங்களா? இது எல்லாத்தையும் டிஸ்கவுண்ட் பண்ணால் நான் அறுபத்தெட்டு புள்ளி நாலு ரூபாய்க்கு அந்த பொருளை கொடுத்துருக்கேன். அப்போ முப்பத்தொன்று புள்ளி ஆறு ரூபாய்க்கு தான் அந்த பொருளை நான் டிஸ்கவுண்ட் பண்ணியிருக்கேன்றது தான் இந்த சம்மோட இது. நீங்கள் அப்படியும் பண்ணலாம். இல்லை hundred minus sixty eight point four, நூறுரூவாயிலேருந்து அறுபத்தெட்டு புள்ளி நாலு போச்சுன்னா முப்பத்தொன்று புள்ளி ஆறு, முப்பத்தொன்று புள்ளி ஆறு ரூபாய்க்கு தான் வந்து நான் வந்து அந்த பொருளை விற்றுருக்கேன். சரி, அந்த முப்பத்தொன்று புள்ளி ஆறு ரூபாய்க்கு அந்த பொருள் டிஸ்கவுண்ட் பண்ணி அறுபத்தெட்டு புள்ளி நாலு ரூபாய்க்கு விற்றுருக்கேன் தான் இந்த சம்மோட ஆன்சர். ஓகேங்களா?